அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு தனி வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். அது போக ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. அது போக ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. கார், ரெண்டு பைக் நிப்பாட்டிக்கலாம். வீடு ஒரு நீட்டான வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு பன்னெண்டு லட்சம். ரெண்டு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. லொக்கேஷன் மதுரை கோயில் பாப்பாக்குடிக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு வீடு உள்ளே தான் வரும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.